நம் வாழ்வில் நடந்தவையெல்லாம் நன்மைக்கே என்று நினைத்து பாருங்கள். நடந்த எல்லாவற்றிலும் ஏதோ ஒரு நன்மை கண்டிப்பாக இருக்கும். உன் வாழ்வில் உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு உன் அமைதியை மட்டும் பரிசாக கொடு. உன்னை வெறுத்தவர்களுக்கு புன்னகையை மட்டும் பரிசாக கொடு. உன்னை ஏமாற்றியவர்களுக்கு மன்னிப்பை பரிசாக கொடு. உன்னை தேவைக்கு பயன்படுத்தியவர்களுக்கு உன் நன்றியை மட்டும் பரிசாக கொடு. ஏனெனில் இவர்கள் உன்னை சிதைத்தவர்கள் அல்ல, அவர்களுக்கே தெரியாமல் உன் உள் மனதில் யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை ஆழமாக செதுக்கியவர்கள் ஆவார்கள். யாரிடமும் பேச வேண்டாம் என்று மனதில் உருவாக காரணம் அதிகமாக பேசியதின் விளைவாகத்தான் இருக்கும். எதற்காகவும் மற்றவரின் மனதை புண்படுத்தாதீர்கள். ஏனெனில் இன்று இருப்பவர் நாளை இருப்பார்களா என்பதை நாம் அறியோம். வாழ்க்கையில் நான் நினைத்த எதுவும் கிடைக்காமல் போனதற்கெல்லாம் ஆதரவாக வந்து என்னிடம் ஆறுதல் சொல்கிறது இந்த தனிமை. நீ பிரச்சனைகளையே பற்றி சிந்தித்து கொண்டிருந்தால் இன்னும் பிரச்சனைகள்தான் வந்து சேரும். நீ தீர்வுகளை பற்றி சிந்தித்தால் நிறைய வாய்ப்புகள் உன் எதிரில் தோன்றும். இந்த உலகம் நீ நன்மை செய்யும்போது உன்னை கவனிக்காது, தவறு செய்யும்போது உன்னை விமர்சிக்காமல் இருக்காது. எனவே சிந்தித்து செயலாற்றுங்கள். உன்னை குறை கூறும் பலருக்கு உத்தமனாக வாழ்வதை விட உன்னை நம்பும் சிலருக்கு நல்லவனாக இரு. சுயநலம் நிறைந்த இந்த உலகில் நீ இறைவனை தவிர மற்றவர்களிடத்தில் உண்மையான அன்பை எதிர்பார்ப்பது மிகவும் தவறு. யாருக்கும் உன்னை பிடிக்கவில்லை என்றால் நீ இன்னும் நடிக்க கற்றுக்கொள்ளவில்லை என்று அர்த்தம். நீ அழும்போது முதலில் ஆறுதல் சொல்வது நீ நேசித்தவராக இருக்க மாட்டார்கள், உன்னை நேசித்தவராகத்தான் இருப்பார்கள். வாழ்க்கை வாழ ஓர் ஆயிரம் காரணங்கள் இருந்தாலும் வாழ்வதற்கு ஒரே காரணம் நாளை எல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை மட்டும்தான். உன்னை ஒதுக்கும் இடத்திலும் உன்னை வெறுக்கும் இடத்திலும் உன் வார்த்தைகள் மதிக்கப்படாத இடத்திலும் உன் செயல்கள் போலி என கூறும் இடத்திலும் நீ யார் என்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் அமைதியுடன் கடந்து செல். இதுவே அவர்களுக்கு மிகப்பெரிய பதிலை தரும். சிந்தித்து செயல்படுங்கள். இந்த நிலையும் நிச்சயம் மாறும்.
யார் உன்னை அவமதித்து பேசினாலும் நீ ஆவேசமடைந்து அவர்களிடம் மறுத்து பேசி உன்னை நீ நிரூபிக்க நினைக்காதே. நீ போகும் வழி சரி என்றால் எண்ணம் போல் வாழ்க்கை நிச்சயம் அமையும். நம்மை தேவைக்கு மட்டும் பயன்படுத்துபவர்களை தான் நாம் தேவையானவர்கள் என நம்பிக்கொண்டிருக்கின்றோம். உன்னை பற்றி முழுமையாய் உனக்கு மட்டுமே தெரியும். உன் காதில் விழும் கருத்துகளுக்கெல்லாம் நீ கவலை கொள்ளாதே. வாழ்க்கையில் நீ கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உனக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வலியை பொறுத்து கொள்வது. எதிரிகள் நீ செல்லும் வழியை மறைத்தால் புதியதொரு பாதையை உருவாக்கு. ஒரு நாள் அவர்களும் அவ்வழியை பின்பற்றும் போது அதுவே உன் வெற்றி. கடந்த காலம், எதிர்காலம் இரண்டும் நம் கைவசத்தில் இல்லாதவை. நிஜமான நிகழ்காலத்தில் வாழ பழகுங்கள். நீ உன் செயலுக்காகத்தான் வருந்த வேண்டுமே தவிர பிறர் கூறுவதை எண்ணி வருந்தாதே. ஏனெனில் உன்னை பற்றி உனக்குத்தான் நன்றாக தெரியும். நீ மகிழ்ச்சியுடன் இருக்கும்போதும் கவலையுடன் இருக்கும்போதும் உன் நிலையை நீ மறக்காதே. ஏனெனில் அச்சமயங்களில்தான் உனது நிதானத்தை இழப்பாய்.